நாங்க இந்த விஷயம் குறிப்பா இந்த நிலத்தை நம்ம மீட்பதற்காக நாங்க வந்து பட்டினப்பாக்கத்துல வந்து இதுக்கு முன்னாடி 10 பஞ்சாயத்து முன்னாடி பேசியிருக்கிறோம். தொடர்ந்து பேசுவோம். ஒவ்வொரு பஞ்சாயத்து வரும்போது அவங்ககிட்ட வந்து தகவல் சொல்லுவோம். இந்த ஊர் பொறுத்தவரை இப்ப 2-3 வருஷமா தான் எங்களுக்கு பழக்கம். ஏன்னா இந்த இடம் என்பது எவ்வளவு முக்கியம் என்பது நம்மளுக்கு வந்து அவசியம். குறிப்பா பாத்தீங்கன்னா நம்ம தெரியும், நம்ம வந்து பள்ளர் கீழே இருந்தோம் வாழ்ந்தோம் என்பதும், பல நிலப்பரப்பு நம்ம சொந்தக்காரர் இருந்தோம். அன்னைக்கு நிலப்பரப்பு நம்மளுக்கு அவசியம் இல்லை, தொழில் தான் அவசியம் என்பதால நிலத்தை நிறைய இழந்துட்டோம். ஒவ்வொரு காலகட்டத்திலும் நம்ம நிலத்தை வந்து நம்ம ஆட்சியாளர்கள் சுதந்திர பிறகு நம்ம நிலங்களை வந்து பெரிய அளவு நிலங்களை நம்மகிட்ட வந்து எடுத்துக்கொண்டு என்பது நிறைய விஷயம் இருக்குது, நிறைய விஷயம் இருக்குது. குறிப்பா பார்த்தீங்கன்னா காமராஜர் காலத்துல நம்ம வந்து இங்கிருந்து பட்டினப்பாக்கம் மட்டும் முழுவதும் அப்புறப்படுத்துறதுக்கான வேலைகள் தொடர்ந்து பார்த்தாங்க. நான் வெள்ளையர் காலத்திலே பார்த்தீங்கன்னா 1882 84 வெலிங்டன் என்பவர் பீச் ஆக்கிறதுக்காக நம்ம ஊரை பிரச்சனை படுத்தும்போது நம்ம நொச்சிக்குப்பம் சார்ந்த பெரியவர்கள் அன்னைக்கே வழக்கறிஞர் கேஸ் கோர்ட்ல போய் ஸ்டே வாங்கினாங்க. நொச்சிக்குப்பம் இந்த ஊர் இல்லைன்னா இங்க இருக்க ஊரே இல்லை. நிறைய பேர் தெரியாது. ஏன்னா இங்க இருக்கிறாங்க, இங்க இருக்கிறதுனா நொச்சிக்குப்பத்துல அன்னைக்கு இருக்க முக்கியஸ்தர்கள் 1886 நான் சொல்றேன். 86 நடுக்குப்பம் மாட்டாங்குப்பத்தை தூக்கி மேல போட சொல்லும்போது, நொச்சிக்குப்பம் போட சொல்லும்போது வெள்ளக்கார பேர்ல வெலிங்டன் பிரபு எதிர்த்து அன்னைக்கு இருக்க நம்ம நொச்சிக்குப்பத்துல பெரியவர்கள் ஃபைட் பண்ணாங்க. அப்ப எல்லா ஊரும் சேர்ந்து ஃபைட் பண்ணதான் இந்த நிலத்தை வந்து நம்ம பாதுகாத்து இருக்கோம். இன்னைக்கு நம்ம பாதுகாத்து கொண்டு இருக்கிறோம். அதுக்கு வந்து நொச்சிக்குப்பம் ஒரு முக்கிய காரணம். என்ன ஒண்ணு, நம்ம ரெண்டு காமராஜர் பேர்ல பாத்தீங்கன்னா நம்ம ஊரை வந்து பேச்சுவார்த்தை நடத்தி இங்க ஹவுசிங் போர்டுக்கு முன்னாடி நம்ம கேட்கறாங்க, அவங்களுக்கு வந்து பீச்சை வந்து நீங்க முழுசா காலி பண்ணி கொடுங்க, நான் உங்களுக்கு வந்து நல்ல இடம் கட்டினு சொல்லிட்டு ரெண்டு வகையா நொச்சிக்குப்பத்தை ரெண்டு வகையா யோசிக்கிறாங்க. ஒண்ணு வந்து கோயில் நிலத்துல உள்ளவங்க வந்து செம்பிச்சு கேண்டவும், மீதி இருக்கிறவங்க வந்து ஆல்ரெடியும் இந்த இடத்துல ரெண்டு இடத்துல ஊர்ல பேசுறாங்க. பேசும்போது அன்னைக்கு வந்து திமுக காரர்கள் அன்னைக்கு புதுசா திராவிட இந்த உருவாக்க நினைக்கிறவங்க பெரிய அளவுக்கு எதிர்த்து போராடுறாங்க. பெரிய அளவுக்கு காமராஜர் எதிர்த்து பெரிய அளவுக்கு எதிர்த்து போராடி எதிர்த்து பிரச்சனை பண்ணி நாங்க போக மாட்டோம், தொழில் ரீதியா எங்களுக்கு இங்கதான் வேணும் சொல்லும்போது சரி அவரு மறுபடியும் சொல்ல ரைட்டு உங்களுக்கு இங்கதானே வேணும், நாங்க வந்து பட்டினப்பாக்கம் இடத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க. பட்டினப்பாக்கம் முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா மீனவ கிராமத்துக்கு சொந்தமான இடம். இது மட்டும் இல்ல, பெரும்பாலும் எல்லாமே மீன்காரருக்கு சொந்தமான இடம். ஒவ்வொரு குப்பத்துக்கு மேற்கு உள்ள இடங்கள் அந்த கிராம சொந்தமான நிலங்கள். ரெண்டாவது தான் சிங்காரம் நமக்கு தெரியும். ஆனா ஆரம்ப காலத்துல ஒவ்வொரு நிலைமை இருந்ததை அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. தேர்ந்தெடுத்து என்ன பண்ற, பட்டினப்பாக்கத்துல ஒரு இடத்த வந்து தேர்ந்தெடுத்து அங்க 4 மீனவ கிராமத்தை கட்டுறாங்க. கட்டி 4 மீனவ கிராமத்தை கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணும்போது அன்னைக்கு பெரிய சொல்றாங்க, தொழில் ரீதியா எங்களுக்கு பிரச்சனை வரும், நாங்க தனித்தனியா இருக்கும்போது எங்களுக்கு தொழில் ரீதியா போட்டி போட்டு பிரச்சனை பண்றோம், இன்னைக்கு நாங்க ஒரே கிராமத்தை போட்டா எங்களுக்கு பெரிய பிரச்சனை சொல்லி நம்ம 4 கிராமம் போல அன்னைக்கு காமராஜ் சொல்லி நாம யாருமே கேட்காம 4 கிராமம் போகாம அந்த இடத்த விடுறோம். அப்ப அந்த இடத்தையே காமராஜ் என்ன பண்றாரு, அந்த இடத்துல இருக்குது நம்ம நிலத்தை செம்பிச்சு ஒரு கிரவுண்டு, ஊம ஸ்கூலு, ஆல் ரேடியோ, டிஜிபி ஆபீஸ், இந்த கிரவுண்டு, ஒவ்வொரு நிலத்தையும் காமராஜ் ஆட்சி காலத்துல நம்முடைய பிரிவுகளை வச்சு இடத்து எடுக்கப்படுது. அன்னைக்கு நம்ம நிலம் மேல அக்கறை இல்லை. இன்னைக்கு நம்மள வாழ்வு தேவை, வாழ இடம். நீ மக்கள் பெருக்கா இருக்கிறாங்க, அடுத்த தலைமுறைக்கு வீடு இல்லை. இப்ப சென்னையில பொழைக்க வந்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு அரை கிரவுண்டு ஒரு கிரவுண்டு சொகுசு வாழ்க்கை வாழ்றாங்க. இன்னைக்கு வந்தவங்க பார்த்தீங்கன்னா ஒரு அரசு ஊழியர் வரான், அரசு ஊழியர் கவர்மெண்ட் கட்டுறான், எவ்வளவு கட்டுறான்? 1000 ஸ்கொயர் ஃபீட்ல கட்டுறான், 1000 2000 ஸ்கொயர் ஃபீட் நமக்கு எவ்வளவு கட்டுறான்? 250 கட்டலாமா, 150 கட்டலாமா? இதுக்கு நாய் மிருகத்தோட கேவலமாக கட்டப்பட்டு வந்துருது. காமராஜ் தான் ஒரு காலத்துல கொஞ்சம் பெருசா கட்டினாரு. அதுக்கு பிறகு வந்த ஆட்சி காலத்துல நம்ம தெரியும், யார் வந்தாலும் ரொம்ப மோசமாக தான் நமக்கு நம்முடைய நம்ம நிலத்தை இன்னைக்கு வந்து எவ்வளவு பெரிய நிலத்தை ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு வாழ்ந்தவங்க ஒவ்வொருத்தரும் வந்து தான் சொந்த நிலத்தை வந்து அரை கிரவுண்டு ஒரு கிரவுண்டு. ஏன்னா நம்ம முன்னோர் தெரியும், நம்ம அப்பா தான் வந்து நமக்கு வீட்டுல கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஒரு கிரவுண்டு சின்ன கொட்டா இருக்கும், கொட்டா சுத்தி ஒரு கிரவுண்டு ரெண்டு கிரவுண்டு இருக்கும், அதுல கல்யாணம் பண்ணி நம்ம வாழ்ந்துருக்கோம். ஆனா அந்த ஒரு அன்னைக்கு காலகட்டத்தில் அரசு சொன்ன ஒரு நோக்கத்துல கல்வி ஆசையில நம்ம நிலத்தை நீ கொடுத்துட்டு எவ்வளவு பெரிய இடத்தை நீங்க தியாகம் பண்ணிக்கிறோம். இந்த அரசு இந்த தியாகத்தை நம்ம மேல என்ன இருக்கணும், நம்ம மேல பாசம் இருக்கணும், நம்ம தேவையை பூர்த்தி போகணும், நம்ம வளர்ச்சியை உன்னிப்பா கவனிக்கணும், நம்மளுக்கு வேலை வாய்ப்பு, தொழில், கல்வி, இடங்கள் இந்த அரசு கொடுக்கணும். இந்த சென்னை என்று கூடிய மீனவன், ஆனா மீனவருக்கு இந்த அரசு செய்யற பத்தி எது செய்யல? காரணம் நம்ம ஒற்றுமை இல்லை. ஒற்றுமை இல்லாத காரணம் தான் நீங்க நம்ம நிலங்கள் நிறைய பதுக்கி போடு எல்லாமே இப்போ வடச்சென்னை பாத்தீங்கன்னா நீ நாசமா போடுறது காரணம் யாரு? இந்த அரசு. துறைமுகம் அங்க துறைமுகம் வர்றதுக்காக எவ்வளவு கிராமத்தை கூட்டி ஒரு காசு போட்டு காசு நெருக்கமா போய் நீ எவ்வளவு மக்கள் நாசமா போயிருக்காங்க. ஆனா நம்ம தலைமுறைக்கு கண்டிப்பா இதை பாதுகாக்கணும். நம்ம ஒற்றுமை முக்கியம். மீண்டும் வந்து இந்த நடுக்கு இந்த இடம் வந்து நடுக்கு சொந்த என்பதாலும் அயத்துக்கு போகணும், மாட்டுக்கு போக, மற்ற எல்லா ஊரும் சேர்ந்து ஒரு குழு போடுறது போகணும், கண்டிப்பா குழு போகணும். அது இல்லாம நீங்க சொன்னீங்க லெட்டர் கடிதம், சரவணன் பாரதி கையில வச்சு ஒரு கடிதம், நல்ல கடிதம் எழுதி எல்லா ஒரு பஞ்சாயத்துல ஒரு கடிதம் வந்து யாருக்கு அனுப்பணும்? கலெக்டருக்கோ, சிஎம் செல்லுக்கோ, சிஎம்முக்கோ, யாருக்கு எல்லாருக்கும் அனுப்புங்க. ஏன்னா நீ கோர்ட்டுக்கு போன எங்க போனாலும் நம்ம கடிதம் முக்கியம். நம்மளுடைய இப்ப சொன்னா நீங்க என்ன சொன்னாரு, நம்ம வாழ்க்கை மேம்படுத்த நீங்க போய் நீங்க கடல் மட்டும் உயர்கிறது, என்னைக்குனாலும் ஆபத்தாகும். 20 ஆண்டு, 10 ஆண்டு, 30 என்னைக்குனா ஆபத்தாகும். நமக்கு மாற்று இடம் இல்லை. இப்ப எல்லா இடத்தையும் வந்து அரசு ஏதாவது ஒரு வகை துறையில ஏதாவது திட்டத்துல கொண்டு வந்து நம்ம அழிச்சா நம்ம எங்க போக வேண்டியது? அப்போ இது நல்ல திட்டம். இந்த நேரத்துல நீங்க கொண்டு வந்த இந்த முயற்சி உங்களுக்கு உண்மையில பாராட்டணும். ஏன்னா நானே பாரதிய கோசம் எத்தனை முறை இந்த ஊர்ல வந்து நான் சொல்லுவோம், யாராவது எழுந்தீங்களா எழுந்து எங்க ஊருக்கு எழுந்த மாட்டேன் சொல்லிட்டு இந்த ஊர்ல எழுந்த மாட்டேன் சொல்றா, நான் எங்க ஊரு பஞ்சாயத்து உருவாக்கப்பட்டேன். ஏன்னா நாங்க இடம் நடுக்கு போவோம், அழுத்துக்கு போவோம், நடுக்கு போனோம், பத்துமா போவோம். எப்பா எழுந்துப்பா, ஏதாவது எழுந்துப்பா, கூட்டம் போட்டுப்பா, பிரச்சனை இருக்குப்பா, தயவு செய்து நீங்க பஞ்சாயத்து இருக்கிறீங்கன்னா. ஆனா எழுந்த மாட்டாங்க, பேசுவாங்க, போவாங்க, அப்புறம் வருத்துவாங்க. உண்மையில நாங்க வருத்தப்பட்டுக்கிறோம். ஏன்னா இந்த நிறைய பிரச்சனை மற்ற அரசு கொண்டு வர ஒவ்வொரு திட்டத்தை எதிர்க்கிறதுக்கு ஒரு பஞ்சாயத்து வேணும், ஒரு மாசு வேணும், ஒரு பெரிய அளவுக்கு எதிர்க்கிறோம். நம்ம எழுந்த முடியல. இன்னைக்கு நம்ம எழுந்துக்கிறோம். தயவு செய்து சொல்றேன், நம்ம வாழ்விடம் முக்கியம், நம்ம ஒவ்வொருத்தரும் வாழ்க்கை முக்கியம். நம்மளோட அடையாளத்தை நீங்க அழிச்சிட்டா இன்னைக்கு வந்து இங்க இப்ப நொச்சூர்ல இருந்து எடுத்து இங்க போட்டா என் அடையாளம் அழிஞ்சிடும். ஒவ்வொருத்தருக்கும் அடையாளம் வேணும், அடையாளத்தை காப்பாத்துங்க. நம்ம ஒற்றுமையா இருப்போம். இப்ப தேர்தல் நேரம், இந்த தேர்தல் நேரத்துல நம்ம ஸ்ட்ராங்கா ஒரு விஷயத்த மூவ் பண்றதுக்கான வழி போடுங்க, குழுவை போடுங்க, நடுவுக்கு போய் இது பண்ண மீண்டும் கூப்பிடுங்க, அடுத்த கட்ட ஒரு கூட்டத்தை போட்டு அதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான விஷயத்தை கொண்டு போங்க. போராட்டம் என்னும்போது நீங்க சென்னை முழுக்க இங்க சொன்ன மாதிரி பழைய இருந்து குறிப்பா இந்த மகளிர் ரோடு ஒரு பெரிய சென்னை உண்மை மாசு காட்டலாம். நம்ம இன்னைக்கு மக்கள் வந்து இன்னும் தெளிவா விழிப்புணர்வாக பெரிய அளவு வராங்க. குறிப்பா பார்த்து எண்ணூர் நடக்கிற போராட்டத்துக்கு மக்கள் இன்னைக்கு வந்து தொடர்ந்து பண்ணிருக்கிறாங்க. அதை சப்போர்ட் பண்ணிருந்தாங்கிறாங்க, எல்லா வகையிலும் பண்ணிருந்தாங்கிறாங்க. எவ்வளவு பெரிய கம்பெனி தெரியுமா? அது உண்மை பெரிய கம்பெனி. அந்த கம்பெனி எதுக்கிறதுக்கு மணி சொன்ன மாதிரி நம்ம மீனவ ஸ்ட்ராங்கான விஷயம் தான். ஆனா இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான அரசியல்வாதி, அரசியல் கட்சி சார்ந்தவன், ஒரு கட்சி பின்னா இருக்கிறவன் அவன் தூக்கி போட்டுட்டு சட்டமா தூக்கி போட்டுட்டு வந்துட்டா நம்முடைய பிரச்சனை தீர்ந்துடும். நமக்கு ஒரு கட்சி என்பது அந்த கட்சி எதுக்கு இருக்குது? ஒரு கட்சி என்பது நம்ம சமுதாயத்துக்கு, நம்ம மக்களுக்கு, எனக்கும் நன்மை செய்துதான் கட்சி இருக்குது. அந்த கட்சி நன்மை செய்ய அந்த கட்சி இருந்தா என்ன இல்லை நம்மளுக்கு என்ன? ஒரு கட்சி செய்யறோம், இந்த கட்சி நல்ல கட்சி, இந்த கட்சியால் நம்மளுக்கு லாபம் கிடைக்கும், இந்த கட்சியால் நம்ம ஊருக்கு லாபம் கிடைக்கும், இந்த சமூகத்துக்கு லாபம் கிடைக்கும். ஆனா இது எந்த கட்சி நம்மளுக்கு இல்லைன்னா அந்த கட்சி தேவையில்லை. ஒற்றுமையே முக்கியம். இந்த ஒற்றுமைக்கான முயற்சி செய்யுங்க. ஒற்றுமை கண்டிப்பா வெற்றி பெறும். இந்த மொழி எடுக்கிற இந்த முயற்சி என்பது ஒற்றுமை சார்பாக, சங்க சார்பாக, சார்பாக தொடர்ந்து ஒத்துழைப்பு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.